என் சுவனத்து வழி, என் சுவனத்து கனவு நனவாக வேண்டும் என்கிற என்னுடைய உணர்வு, நான் அல்லாஹுடைய வேதத்தோடு என்ன தொடர்பு வைத்திருக்கிறேன், அல்லாஹுடைய வேதத்தோடு என்ன தொடர்பு வைத்திருக்கிறேன், எனக்கும் குர்ஆனுக்குமான முக்கியத்துவம் என்ன? யாராவது ஒருத்தன் அல்லாஹுடைய மார்க்கத்தை தேடி அல்லாஹுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயணித்து வந்தால், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னah, அவனுக்கு நான் சுவனத்தினுடைய பாதையை, அறிவை தேடுகிற பாதையில் பயணிக்கிற பொழுது இலகுபடுத்தி கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. என் ஈமானிய சகோதரர்களே, இந்த மார்க்கத்தை படிப்பதற்காக, அல்லாஹுடைய சட்டங்களை படிப்பதற்காக, அல்லாஹுடைய வேதத்தின் வசனங்களை அறிந்து கொள்வதற்காக, அல்லாஹுவின் தூதருடைய வார்த்தைகளை செலவழிப்பதற்காக, படித்துக் கொள்வதற்காக ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை நிமிடங்கள் செலவழிக்கிறீர்கள்? எத்தனை நிமிடங்கள் செலவழிக்கிறீர்கள்? சுவனம், நான் படுத்து எழும்பி என் வேலையெல்லாம் செய்து விரும்பியவாறெல்லாம் வாழ்ந்து என் மனைவி பிள்ளைகளுடைய உரிமைகளை எல்லாம் நான் பேணாமல் இருந்து என் அண்டை வீட்டுக்காரனை மதிக்காமல் இருந்து நான் எல்லாம் செய்துவிட்டு போனால் என் சுவனம் என் காலடியில் வந்து விழுந்து விடும் என்று கனவு காண்கிறேனா? அம் ஹசிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யாத்திக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன்பிருந்தவர்கள் சந்தித்த எல்லா விதமான சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திக்காமல் நீங்கள் சுவர்க்கத்திற்குள் லேசாக போய்விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? மஸ்ஸத்ஹுமுல் பஅஸாஉ வல்லர்ராஉ வஸுல்சிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனூ மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். மஸ்ஸத்ஹுமுல் பஅஸா, அவர்களுக்கு வறுமை ஏற்பட்டது, வல்லர்ரா பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டன, வசுல்சிலு அவர்கள் அப்படியே உலுக்கப்பட்டார்கள், அவர்கள் அப்படியே நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கென்றால் அவர்களுடைய தூதரிடத்திலே வந்து எங்களுக்கு எப்பொழுது விடிவு காலம் வரும், எப்பொழுது எங்களுக்கு அல்லாஹுடைய உதவி வரும் என்று விரக்தி அடைந்து கேட்கிற அளவுக்கு அவர்களை அல்லாஹ் சோதனைகளுக்கு உட்படுத்தினான். அத்தனை சோதனைகளையும் தாண்டித்தான் அவர்கள் அந்த சுவர்க்கத்திற்குள் நுழைந்தார்கள், அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொண்டார்கள்.